வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு நகர திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நகர திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சேத்துப்பட்டு நான்கு முனை சந்திப்பில் தமிழக துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சேத்துப்பட்டு நகர செயலாளர் ரா முருகன் தலைமையில் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். பின் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட இலக்கிய அணி தலைவர் சேகர், நகர தலைவர் கருணாநிதி, நகர துணை செயலாளர் வேளாங்கண்ணன், மாவட்ட மருத்துவர் அணி சுரேஷ், மாவட்ட பிரதிநிதி புரட்சி கோதண்டம், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சரவணன், ரமேஷ், கதிரவன், ஏசுமுத்து, இளங்கோ, காதர், நவாப்ஜான், சிவாஜி, பாரதிதாசன், சக்திவேல், ரவிச்சந்திரன், அருண்ராஜ், ரவிக்குமார் உள்பட பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.